நீங்க என்ன மொழி வேணாலும் இப்ப நீங்க சொல்லலாம், ஆஹ் என்னுடைய தமிழ் மொழிதான் இறை மொழியாக இருக்க முடியும், வேற எந்த மொழி அப்படி அந்த மாதிரி தற்பெருமை பேசுவதற்கு இங்கு ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் இறைவன் படைப்பில் பல்லாயிரம் மொழிகள் இருக்கின்றன. இறைவன் படைப்பில் ஒவ்வொரு எத்தனையோ உயிர்கள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு உயிருக்கும் தான் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் அதற்கான வழிவகைகளும் உண்டு, இறைவன் வகுத்திருக்கின்றான். அப்ப அந்த நிலையில நாம என்ன புரிந்து கொள்றோம்னா, இறைவனின் மொழி என்ன, இறை மொழி என்பது என்ன? அப்ப இறை மொழி என்பது இரண்டே இரண்டு தான். ஒன்று இயற்கை, அடுத்து அந்த இயற்கை இயற்கையினுடைய செயல்பாட்டில் அமையக்கூடிய அந்த இறை இயற்கையினுடைய வெளிப்பாடு எவ்வாறாக நாம் இன்னொரு நிலையில் இறைவன் நமக்கு அந்த இறைநிலையை உணர்த்த முடியும். இறைவன் இருக்கின்றான், இறைவனுடைய செயல்கள் என்னை ஆளுகின்றன அப்படின்ற அந்த உணர்வு எப்பொழுது எனக்கு தோணும் என்றால், இரண்டே இரண்டு மொழிகள்ல தான் நம்ம அவர் இறைவன் நமக்கு நம்மோடு தொடர்பு கொள்கின்றார். ஒன்று இயற்கை, மற்றொன்று காலம். இந்த காலமும் இயற்கையும் நேர்முகமாக அல்ல, மறைமுகமாக நம்மோடு ஒரு மொழியினை ஒரு மொழியாக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்றன இரண்டும். அதாவது இயற்கை செயல்பட அந்த இயற்கையின் விளக்கமாக காலம் அமைய, இதுவே இறைவனின் திருநடமாக நம்மோடு மொழியாக இறைவன் பேசுகின்றார். அப்போ இந்த இறை மொழியை இந்த இறை மொழியை தான் நமது முன்னோர்கள் வந்து அக்காலத்திலேயே வந்து மிக மிக ஆழமாக உணர்ந்திருக்கின்றார்கள். இது ஒரு புத்தகம் கிடையாது, இது ஒரு நூல் கிடையாது. இந்த ஒரு நூலிற்கு நான் வந்து என்னை அடிமைப்படுத்தும் அந்த முயற்சிகள் எங்கேயுமே வந்து தமிழர் மரபுல அறவே கிடையாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் எப்பொருள் எத்தன்மையதாயினும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக எத்தன்மையதாயினும் அப்படின்னு எந்த பொருளாக இருப்பினும் அங்க போயிட்டாங்க. அங்க பொருளை குறிப்பாக அது எந்த பொருளாக இருக்கட்டும், எந்த அது போல அஹ் திருவள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதாவது செயற்கை அறிந்த கடைத்தும் இயற்கை அறிந்து செயல். அப்ப இயற்கை தான்ப்பா மூலம். நீ என்ன வேணாலும் செய்துக்கோ, உன்னுடைய செயற்கையில நீ என்ன வேணாலும் உன்னுடைய அறிவை எவ்வாறு வேணாலும் நீ உன்னை ஆஹ் வெளிப்படுத்தி காட்டிக்கொள்ளலாம், அது செயற்கையே. ஆனா அங்க உண்மை மொழி அதுவல்ல, இறைவன் பேசுகின்ற மொழி இயற்கை. அப்ப இயற்கையை நீ வந்து அறியும் பொழுது அங்கே இயற்கையின் வழியாக இறைவன் காலத்தை உனக்கு அமைத்து அதுவே காலமே உனது ஒழுக்கமாக, வாழ்வின் ஒழுக்கமாக, வாழ்வினுடைய பொருளாக, இந்த இயற்கையினுடைய விளக்கமாக, நான் பேசுகின்ற மொழியாக இறைவன் நம்மிடையே இந்த இயற்கையையும் காலத்தையும் ஒரு மொழியாக நம்மோடு வைத்து உறவாடுகின்றார். அப்ப எந்த சூழல்லையும் நாம் எதை எதனை வந்து அடிப்படையாக, எதனை சான்றாக எடுத்து நம்மளுடைய சிந்தனை செயல்பட வேண்டும் என்றால் இயற்கையும் காலமும். அதனாலதான் வந்து நீங்க பார்க்கலாம், இயற்கையை பற்றிய காலத்தை பற்றிய ஒவ்வொரு விளக்கமும் நம்மிடையே வந்து தமிழர் மரபு வந்து இதை ரொம்ப ஆழமாக செலுத்தும். இந்த இந்த சிந்தனையை வந்து ஆழமாக செலுத்துகின்ற அந்த முறை, இந்த இயற்கையையும் காலத்தையும் அறிகின்ற மூன்று பெரும் நிலைகளை வந்து ஆஹ் நம்மளுடைய மரபு வகுத்திருக்கின்றது. பின்பு நாம் இதை பற்றியெல்லாம் ரொம்ப ஆழமாக பார்க்க போகின்றோம். நமது மரபு அதை மந்திராயணம் என்றும் தந்திராயணம் என்றும் எந்திராயணம் என்றும் பகுக்கின்றது. அது என்ன மந்திராயணம்? இயற்கையையும் காலத்தினுடைய வடிவாக்கங்களையும் மந்திராயணம். இதை பற்றி மிக விரிவாக பின்பு வரக்கூடிய பாடங்கள்ல நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஆனா இன்றைக்கு வந்து நாம் என்ன புரியணும்னா, இறைவனுடைய இந்த இயற்கை காலத்தினுடைய தத்துவத்தை மூன்று நிலைகள்ல விளக்கி விடலாம். எந்த சயின்ஸா இருக்கட்டும், நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய எத்தனை உண்மைகளை எடுத்துட்டு வந்தாலும் இந்த மூன்றில் அது அடங்கிவிடும். அதாவது இயற்கை காலத்தினுடைய விளக்கத்தை இந்த மந்திராயணம், தந்திராயணம், எந்திராயணம் செய்துவிடும். மந்திரம் என்பது உள்ளே இருக்கக்கூடிய field science, vibrational field science, pulsational. அது பிறகு இதை பற்றி மிக ஆழமாக பார்க்க போறோம். அதாவது புலத்தினுடைய வெளிப்பாடு, இயற்கையினுடைய புலங்கள், பஞ்சபுலங்கள், இதெல்லாம் அந்த பஞ்சபூதத்தினுடைய விளக்கங்கள் இத்தனையும் வந்து இந்த மந்திராயணம் வந்து இயக்கத்தினுடைய வடிவாக. தந்திராயணம் என்னும் பொழுது அங்கேதான் இந்த காலம், இந்த தந்திராயணம் என்பதே கால தத்துவத்தினுடைய விளக்கமாக, இந்த ஸ்டேட் பேலன்சி டிரான்சிஷன், எல்லா மாற்றங்களினுடைய உண்மைகளை அந்த தந்திரத்தில் எப்படி உள்ளடக்கப்படுகின்றது என்பதை நாம பார்க்க போறோம். இது வந்து மிக நுட்பமாக திருமந்திரமாக இருக்கட்டும், நமது வந்து ஆகம அஹ் நூல்கள் அத்தனையும் வந்து இதை மிக மிக நுட்பமாக இதை விளக்குகின்றது.